மா அதுக்கானது தெளிவா சொல்லல இனிமேதே செய்திகள் கிடைக்கும். மூலமும் செய்திகள் வந்து சொல்லியுவாங்க. சரி இப்போ இவர் முதன்மைச்சர சொல்லி இருக்காரா? வந்து मानव வாழ்த்து சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மதிப்பீடுகள் எல்லாரும் வந்து தற்கொலை முயற்சி தேர்வுல கூட நானூத்தி தொண்ணூத்தி மதிப்பெண் பெற்ற மாணவர் வந்து மார்க் இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு மார்க் எடுத்திருந்தாரு குறைஞ்சிருக்கு இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அறுநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி மதிப்பெண் அது சொல்லி கொஞ்ச நாளாவே வருத்தமா இருந்தா இன்னைக்கு காலையில தற்கொலை செஞ்சுட்டாங்க தகவல் வந்திருக்கு அதாவது இந்த தற்கொலை முடிச்சுங்கிறது எல்லாத்துலயும் ஃபீல்டே நடந்துத்தார் ஆனா இந்த வெக்ஸ் ஆகி போயி இந்த மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த எஜுகேஷன் ஃபீல்டுல நடக்கிறது வந்து வருஷா வருஷம் அதிகரிச்சுட்டு தான் போகுது குறையில ஆமா பொது தேர்வுல இருந்து ஆரம்பிச்சு நீட் வரையும் மாணவர்கள் மன உளைச்சலாயி இந்த மாதிரி தற்கொலை முடிவுக்கு போறாங்க அது ரொம்பவே தப்பானது எக்ஸாம் வச்சு எழுதுறதுக்கு அலோ பண்றாங்க நீட்ல ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீ லேட் ஆனாலும் உள்ள விடாம நீ வெளியே நிக்க வச்சிடறாங்க அதுக்கெல்லாம் கூட போயிட்டு நான் எக்ஸாம் எழுத முடியலன்னா வெக்ஸ் ஆயி போய் ஒரு சில பேர் எல்லாம் வந்து பண்ணிடுறாங்க அதாவது இப்போ எக்ஸாம் எழுதவே முடியல அப்படின்ட்டு ஒரு சில பேர்லாம் என்னை எழுதல நீட் எக்ஸாமே எழுத விடலை நான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் லேட்டாக வந்தேன் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க வந்து என்னை என்னை தேக்கி வச்சுட்டாங்க உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படின்ட்டு அந்த அதே ஒரு பா காரணமாக வச்சு ஒரு சில பேர்லாம் எக்ஸ் ஆகி சூசைட் பண்ணியிருக்காங்க எக்ஸாமே எழுதாமல் அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் நடக்கிற இந்த தற்கொலை முயற்சி அது தற்கொலை முயற்சியும் நடக்குது தற்கொலையாகவும் அது மாறிடுது இப்போ அது ஒரு ரீசண்டாக இந்த இந்த நீட் பிரச்சனைக்கு அப்புறம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு அதில் மார்க் கம்மியாகி அதுக்கு முன்னாடி இந்த பொது தேர்வுல இருந்துச்சு ஆனால் இந்த நீட் இன்சிடென்ட்டு இந்த இதில் இன்க்ளூட் ஆனதுக்கு அப்புறம் தான் இது இன்னும் அதிகரிச்சிருக்கு மற்ற ஃபீல்ட்லேயும் இதோட இம்பேக்ட் இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டென்த்து ப்ளஸ் டூ அதுலேயும் இப்போ அதோட காட்டம் இருக்கு பெற்றோர்கள் வந்து மாணவர்கள் குழந்தைகள் வந்து எவ்வளோ மதிப்பெண் எடுத்தாலும் அவங்கள வந்து ஏற்றுக்கணும் கரெக்ட்

இது வந்து இதுதான் இதை வச்சு தான் நீ வந்து உனக்கு வேலை கிடைக்க கிடையாது நீ காலேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றது அதுல ஸ்கோர் அகாடமிக்கலா அந்த அகாடமிكسல என்னென்ன ஸ்கோர் பண்ற அங்க அவனோட ஸ்கில் எபிலிட்டி எப்படி இருக்கு அதுல எப்படி இம்ப்ரூவ் பண்ற அதை வச்சு தான் வந்து இது டிசைட் பண்ண போறாங்க தவுது 10th டூங்கிறது ஒரு பேசிக் மார்க்ஸ் தான் நீ ஹையர் ஸ்கூல்லயே சொல்லணும் ஹையர் ஸ்டடிஸ் போறதுக்கு காலேஜ்ல ஹையர் ஸ்டடிஸ் போறதுக்கு இது வந்து ஒரு பேஸ் ஒரு குவாலிஃபிகேஷன் தான் அந்த குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியாக்குள்ளே நீ வர அவ்வளோதான் காலேஜ் படிக்கிறதுக்கு உனக்கு இந்த காலேஜ் படிக்கிற அப்படின்ற அந்த க்ரைட்டீரியாக்குள்ளே நீ படிக்க போகிற கிரைட்டீரியாக்குள்ளே நீ வந்துட்டேன் அதாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் அப்படி தான் அதை எடுத்துக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி எடுத்துக்கிட்டாங்க வந்து இந்த சூசைடல் தாட்ஸ்லாம் வராது அதுக்குன்னு தனியாக இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க சூசைடல் தாட்ஸ் வந்து பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கூட உட்காந்து பேசி இத பத்தி மறக்கடிச்சு இதெல்லாம் தவறு இது எதனால உங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டு அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணனும் அப்படின்னு அவங்க தனியா பேசி இந்த மாதிரி தனி ரூம்ல நம்ம உட்கார்ந்து அவங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிகா அவங்க அந்த ஆஹ் ஆலோசனை பண்றவங்களும் இல்ல இப்போ இல்லன்னா இப்போ தனியா இது பண்றவங்களும் இருக்காங்க இப்போ எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க அதாவது அரசாங்கமே தனியாக இப்போ அதுக்கு இது பண்ணியிருக்காங்க தனியாக கூப்பிட்டு டென்த் ப்ளஸ் எழுத போகிற அந்த எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு இது பண்ணி நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது மார்க் குறைஞ்சிச்சு சப்போஸ் மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி நினைப்பெல்லாம் அவங்க மனசில் வந்து வரக்கூடாது வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து மறந்துடுங்க இல்லை அதை தவிர்த்து வேறு எல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த மாதிரி நிறையா வந்து அடுத்ததா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அக்ஷய திருதி இன்னைக்கு அதனால தமிழகத்தில உள்ள எல்லா மாவட்டத்திலயுமே நகை கடைகள் எல்லாம் கூட்டு அலைமோதுகிறது உம் சிறப்பா நம்ம புதுக்கோட்டையில இருக்கிற ஸ்ரீ புவனேஸ்வரி நகை மாளிகையில வந்து மக்கள் அனைவரும் நல்லா நகைகள்லாம் வாங்கி செல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க அக்ஷயதிதியை பத்தி உங்களை பத்தினா உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்க அட்சய திதியில வாங்கினா நிறைய செல்வம் சிறக்கொண்டு எல்லாரோட எண்ணங்களும் இருக்கிறதுனாலதான் அட்சய திதியை முன்னிட்டு எல்லாருமே நங்க வாங்குனாங்க அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தங்கம் வந்து முன்னூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்துள்ளது அதனால பொதுமக்கள் தான் அதிர்ச்சி அறிஞ்சிருக்கு உம் ஆமா அட்சய திதினானே ஒரு பழமொழி வந்து அள்ள அள்ள குறையாதது அந்த மாதிரி ஆமா அக்ஷ அக்ஷய பாத்திரம் அட்சய பாத்திரம் மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நாள்ல வந்து நமக்கு முடிஞ்ச நம்ம காசை வச்சு நம்மளால என்ன பொருள் வாங்க முடியுமோ வாங்கினாலே நம்ம என்ன சொல்றது நல்லா செல்வங்கள் சேரும் அப்படின்னு சொ ஒரு இது இருக்கு ஐதீகம் அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு குழுக்கள் சீட்டு மூலமாக இரண்டாயிரம் பரிசுகள் கொடுக்கறதா இருக்கு அங்க நகைகளில ஒவ்வொரு டிஸ்டிக் வைஸாக வந்து அந்த ப்ரைவேட் செக்டர் ஸ்கூல்ஸ் இருக்குல்ல மோன்ஷியான் அப்புறம் வைரன்ஸ் அந்த மாதிரி தனியார் பள்ளிகளோட அவங்களோட பஸ் வசதி ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதோடய பராமரிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சோதனை பண்ணுவாங்க மாட்டு ஆஃபீஸ்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து அவங்களே அனுப்பிச்சு இப்போ ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் செட் ஆஃப் பீப்புள்ஸ் அனுப்பிச்சு அவங்க வந்து அது என்ன ஏதாவது ஃபால்ட் என்ன பிரேக் நல்லாயிருக்கா ஆயில் சர்வீஸ் அப்புறம் வண்டியில் பிக்கப்பு அப்புறம் கியர் பாக்ஸ் எல்லாத்தையுமே அப் டு ஏ டு எல்லாத்தையும் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க இதனால நிறைய விபத்தெல்லாம் தர தவிச்ச த தவிர்த்துக்கலாம் நம்மளே தவிர்த்துரலாம் கம்ப்ளீட்டா ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸில் போயிட்டு இருந்தப்போ கொல ஒரு குழந்தை வந்து தவறிய வந்து வீட்டில் மாட்டி இறந்துச்சு அந்த மேலே ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க மரத்தில் அந்த லேயர் வந்து அந்த வீட்டை தாங்க தாங்குற அளவுக்கு தான் இருக்கணும் ஒரு பையன் நின்னா அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரே நேரத்தில் நின்னாலும் தாங்குற அளவுக்கு அதை டிசைன் பண்ணியிருக்கேன் ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க அப்படி டிசைன் பண்ணலையா இல்லை வந்து அந்த தர பழுதான பழசானதுனால அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு தெரியல ஆனால் வந்து அந்த இடத்துல ஒரு உயிர் சேதம் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் தான் இது வந்து அரசாங்கத்துக்கு அவங்களோட பார்வைக்கு கீழே வந்துச்சு இந்த அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துடக்கூடாது இதுக்கப்புறம் ஏன்னா வந்து ப்ரைவேட் மட்டும் தான் ஸ்கூலுக்கு தனியாக வந்து பஸ் வசதிங்கிறது கொடுக்குறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து பஸ் பாஸ் மட்டும்தான் ஸோ அது கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் ஒன்றும் பிரச்சனை அதிகமாக வராது ஆனால் வந்து இதில் இப்படி நடக்கிறதுனால இப்போது இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எப்படி சொல்லு ஃபேட் அவுட் பண்ணணும் அந்த பிரச்சனையை வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம புதுக்கோட்டையில வந்து இன்னைக்கு நடந்தது இன்னைக்கு நடக்குது ஆயுதப்பட மைதானத்துல நடக்குது அங்க என்ன இது பண்ணாங்கன்னா மெர்சி ரம்மியாவோட அவங்களோட ஆட்சியர் அவங்க ஆட்சியர் அவங்களுக்கு கீழே கூடுதல் ஆட்சியர் மூலம் இது நடந்துட்டு இருக்கு அவங்களோட பார்வை கீழே நடக்குது மெர்சி ரம்யா தலைமையில கூடுதல் ஆட்சியரோட பார்வைக்கு கீழே இந்த இன்சிடென்ட் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு இதுல வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட என்னென்ன பிரைவேட் செக்டார் ஸ்கூல்ஸ் தனியார் பள்ளிகள் இருக்கோ அனைத்து அதாவது பஸ் வசதியோடு தான் அவங்க எல்லாருக்குமே இருக்கும் அவங்க எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கணும் கலந்துட்டு அவங்க சைட்லேருந்து அவங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இருக்கிற அந்த பஸ்ஸஸ் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கணும் இது வருஷத்துக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக நடக்க நிச்சயமாக நடந்தே ஆகணுன்ட்டு சொல்லிட்டாங்க ஏன்னா வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்குன்னு தனியாக பே பண்ணுறாங்க அமௌண்ட் பஸ்ஸுக்குன்னு தனியாக போயிட்டு வரதுக்கு பே பண்றோம் இப்போ அந்த அமௌண்ட் வந்து அது வேலிடாக இருக்கணும் இல்ல கொடுக்குற காசுக்கு உபயோகமாக இருக்கணும் ஏதோ ஒரு சோப்பு டப்பாக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இப்போ அதற்கு இது வீல் வச்ச மாதிரி அதுல போயிட்டு நம்ம வரோம்னு நினைக்கக்கூடாது ஒரு சேஃப்டி இருக்கணும் நமக்குன்னு அதை நம்பி போயிட்டு வரப்போ அதில் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை ஆயிருச்சுன்னா இது வந்து காலேஜ் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை விட அரசாங்கத்தையும் பாதிக்கும் பின்னாடி நீங்க நீங்கதான் இதெல்லாம் பார்க்கலையா அப்படி மக்கள் சைடுல இருந்து ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையா போயிரும் அதனாலதான் அவங்க வந்து அரசாங்கம் அத இதை வந்து புதுசா ஒரு கருத்துல கொண்டு ஒரு நாள்ல இருந்து அஞ்சு வருஷமா அதை பண்ணிட்டு இருக்காங்க இதனால நிறைய விபத்துகள் வந்து தவிர்க்கப்படுது கண்டிப்பா ஓகே அடுத்தது வந்து நம்ம தமிழகத்துல அடுத்த ஐந்து நாட்களுக்கு தொடர்ச்சியா மழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு நம்ம தமிழக வானிலை மையம் சொல்லிருக்காங்க இதுக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கையும் வெற்றிருக்காங்க எச்சரிக்கை மஞ்சள் எச்சரிக்கைன்னா பார்த்தீங்கன்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரையும் அந்த மழை பொழிவு ஏற்படும் சரியா பாத்தீங்கன்னா கோடைக்காலம் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம தமிழகத்துல நிறைய இடத்துல வெப்ப அலைவன் வெப்ப தாக்கம் வந்து அதிகமா இருக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா நூத்தி ஆறு நூத்தி ஆறு டிகிரி வரையும் பதிவாயிருந்தது அதனால நிறைய பேரு பாதிக்கப்பட்டிருந்தாங்க முதியவர்கள் குழந்தைகள் கர்ப்பிணிகள் எல்லாருமே அதனால பாதிக்கப்பட்டிருந்தாங்க ப பட்டிருந்தாங்க இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியா மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லிருக்காங்க அதனால நம்ம தமிழகத்துல கொஞ்சம் வெப்ப அனல் வந்து கொறை ஆஹ் நம்ம புதுக்கோட்டையில நேத்து மழை பெஞ்சுச்சு எல்லா மக்களுமே கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு ஆமா புதுக்கோட்டையில மழை பெய்யுதா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க ஆனா நேத்துக்கு வந்து நமக்கு வந்து மழை பெய்ஞ்சது

குளம் ஏரி இதெல்லாம் ஊரில் நிறையா இருக்குது அவங்களோட தான் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அதனால் வந்து தண்ணி அங்கே போய் சேர்ந்துடும் ரெண்டாவது வீடுக்கு நம்ம கட்டியிருக்கிற நம்ம புதுக்கோட்டை ஏரியாவில் இருக்கிற டென்சிட்டியும் கம்மி அடர்த்தி அதாவது நெருக்க நெருக்கமாக இருக்காது வீடெல்லாம் ஓரளவு கலக்க கலக்கமாக தள்ளி தள்ளி இருக்கிறப்போ அவங்க கட்டியிருக்கிற இடமும் வந்து இந்த ஏரியை ஆக்கிரமித்து பண்ணி அதிகமான எந்த வீடும் புதுக்கோட்டையில் கட்டல மற்ற டிஸ்ட்ரிக்ஸ் அதாவது கோயம்புத்தூர் சென்னை திருச்சி அந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் பண்ண மாதிரி தான் இங்கே அதிகமாக பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் தண்ணியோட தேக்கம் வந்து அதிகமாக இருக்காது ஃபஸ்ட்டு மேடு நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் ஓரளவு அதனாலே பாதி தண்ணி தங்காது ரெண்டாவது இந்த மாதிரி ஓரளவு இப்போ இப்போ வரைக்கும் வந்து ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் அதிகமாக வீடு கட்டலைன்ற பட்சத்தில் தண்ணி தங்காது ஓடிடும் அதனால நம்ம புதுக்கோட்டை சைடுங்க வெள்ள பெருக்கு வரன்றது கொஞ்சம் அதுதான் தண்ணி தேங்காத ஆனா என்ன சொல்றது ரோட்ல எல்லாம் ரொம்ப சதவி அதெல்லாம் பார்க்க முடியுது அது அது வந்து இந்த காலத்துல ரொம்பவே பிரச்சனையா ஒரு இதுவா இருக்கு அதை வேணா சொல்லணும் நீ சொல்ற கரெக்ட் அதுக்கு காரணம் சரியான ரோடு வசதி இல்லாத ரோடு வசதி இல்ல நம்ம போடுறப்போ நம்ம போட போற ரோடு வந்து நல்லபடியா இருக்கும் முதல்ல போடுற அந்த டென்ஸ் அந்த வித்து வந்து அதிகமா கொடுக்கணும் எவ்வளவு காலம் வித்து கொடுக்கறோமோ அவ்வளவுக்கு அந்த மழை தண்ணி போனாலும் அந்த அரிக்கிற வேகம் வந்து குறையும் ஏன்னா தண்ணி ரோட்ல ஓடும் அப்படியே தண்ணி அந்த அட திக்னஸ் அதிகமா இருந்துச்சு ரோட்டுக்கு அப்படின்னா அந்த அரிக்கிற வேகம் வந்து குறையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் அரிக்கும் ஒரு லேயர் ரெண்டு ஒரே லேயர்ல ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா மல்டிபிள் லேயர் கொடுக்காம அது சடனாக அடிச்சிடும் அதனால ரோடு ரோட் சீக்கிரமா வந்து டேமேஜ் யாராவது தலைவர் பாக்க வராங்க இல்லட்டியே. தேர்தல் வருது. அப்பர்க்கும் அந்த பேட்ச் வர்க்வை பண்ணுறாங்க. கேட்டிங் பண்ற அங்கங்க குண்டு குண்டு குழி மட்டும் அன்னைக்கு வந்து எந்த ஒரு இருக்காது. அந்த குண்டு குழி அளவுக்கு அது ஆமா அவங்களும் அந்த நேரத்துல அவங்க இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்ப அவங்க என்ன இது ஊர்ல இப்படி எல்லாம் இது பண்ணிருக்கீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா நாளைக்கு அவங்க வேலைக்கும் அவங்க பாக்குற உத்தியோகத்துக்கும் பெரிய பிரச்சனையா அவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சுக்கலாம் கால்வாய் எல்லாம் அந்த மாதிரி தண்ணி எல்லாம் ரோட் சைடு ஆமா தூர்வாராம சரிவரா சரிவரா பராமரிக்காம இருக்குிறது கரெக்ட் அது ஒன்னு சொல்லணும் முக்கியமா அது நீங்க சொல்றது ஒரு முக்கியமான பாயிண்ட் சரியா தூர்வாரி வச்சிட்டோம்னா இப்ப தேங்கற தண்ணியே தேங்காது அதுல தேங்காது ஆமா

சரியான பதிவுகள் எல்லாமே இல்லாம அந்த कुत्ते எடுத்து அந்த பட்டாசு தொழில் தொலை செஞ்சி வந்தினால அங்க எல்லாம் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க அதுக்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு இந்த பத்து பேர் குடும்பம் பாதி படிஞ்சது தெரிஞ்சுட்டாங்களா நம்ம ஜனாதிபதி பிரதமர் மோடி எல்லா தலைவர்கள்லாம் வந்து அதுக்கு இரங்கல் தெரிவித்து ஆமா ஏழு பேருக்குமேல பெண்கள் வந்து ஏழு பேருக்குட்ட மீறனது 10ல ஏழு பேர் ஏழு மீறு பெண்கள் தான் குழந்தைங்க ஏதாவது அதில் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை குழந்தைங்கலாம் பட்டாசு அந்த மாதிரி இடத்துல வேறு பார்க்க சொல்லி ஓகே இல்லை ஒரு சில ஏரியாஸ்லாம் தான் குழந்தை தொழிலாளர்னு வைப்பாங்க அதனால் கேட்டேன் ஓரளவு பரவாயில்ல முக்கால்வாசி நம்ம தமிழ்நாட்டில் இந்த குழந்தை தொழிலாளர்லாம் இப்போ அதிகமாக கிடையாது நான் ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் கால்வாசி இந்த எக்ஸாம்பிள் இந்த ஒர்க் ஷாப்ஸ் அந்த மாதிரி ஏரியாஸ்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க அதனால இங்கெல்லாம் அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க ஒரு பதினெட்டு வயசு பல பேர் வந்து சிகிச்சை தான் இருக்காங்க

ஆமா அதோட இம்பாக்ட் அதிகமா இருக்கும் வெடி மருந்து எல்லா வெடி மருந்தும் தனித்தனியா வெடிச்சு ஒரு ஒரு இடத்துல வெடிச்சா அது வேற ஒரே இடத்துல அது பிளாஸ்ட் அவுட் ஆகுறப்ப அதோட அந்த বিল্ডিংே இப்ப இல்ல தரைமட்டம் ஆயிடுச்சு இன்னும் கொஞ்சம் அந்த மேப்பட்ட বিল্ডিং இருந்துருக்கு அதுல 7 8 8 বিল্ডিং வந்து அதுல அது டிஸ்மேண்டல் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா அப்போ சரி இப்போ அந்த வீற இருந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது இந்த இப்ப தேர்தல் நடக்குறதனால இந்த சலுகைகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு கூடாது அந்த சலுகையும் செய்யாம இருக்காங்க அதுக்காக மேல் பரிசோதனை பண்ண பிறகுதான் அந்த மாதிரி சலுகைகள் செல செய்யணும் அப்படிந்து ஆனா கிடையாது கண்டிப்பா ஆமா முதலமைச்சர் matching இப்ப பரிசோதனை பண்ணிருக்காங்க இப்ப எலெக்ஷன் டைம்னால கொஞ்சம் கொஞ்சம் இது போஸ்ட் இது பண்ணிட்டாங்க போஸ்ட் போஸ்ட்மேன் பண்ணி அதுக்கு சரியா வந்த பிறகு முதலமைச்சர் வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிடுறேன் ஆமா அந்த நேரத்துல இதெல்லாம் அது பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான் ஆனா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா அதை இது பண்ணிடும் ஏன்னா அவங்களுக்கும் நிவாரணங்கிறத தாண்டி ஒரு இழப்புங்கிறது உயிரை ஈடுகட்டுறதுக்கு அமௌண்ட்டுங்கிறது கொஞ்சம் இதுதான் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் சிவகாசி அந்த மாதிரி இடம்லாம் கொஞ்சம்

இன்றைய தலைப்பு மற்றும் ஒரு ஒரு சில முக்கியமான செய்திகளை பற்றி சற்று நாங்கள் விவாதித்தோம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கலந்துரையாடலை பார்த்ததற்கு நன்றிகள்